வடமாநில கொள்ளை கும்பல் இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு சன் நியூஸ் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
ஆப்பிரிக்கா வலசை செல்லும் வழியில் மாண்டெனெக்ரோ நாட்டின் ஈர நிலத்தில் இளைப்பாறிக் கொண்டிருக்கின்றன இப்பறவைகள். அல்பேனியா எல்லையையொட்டிய தென்கிழக்கு மாண்டெனெக்ரோவில் உள்ள இந்த உப்பு ஏரியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது முதல் இரண்டாயிரத்து பதிமூன்று வரை உப்பு உற்பத்தி செய்து வந்துள்ளனர். அதன் பிறகு உற்பத்தி நிறுத்தப்பட்டுவிட்டது. தற்போது உப்பு படுகையாக மாறிவிட்ட இந்த இடத்தில் நாணல் புற்கள் பெருகி நீருடன் சேரும் சகதியுமாக இருக்கவே உணவுக்காக வலசை செல்லும் பறவைகள் இங்கு ஓய்வெடுக்க வருகின்றன. இங்கு இளைப்பாற வரும் பறவைகளை ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதம் பறவையியலாளர்கள், தன்னார்வலர்கள் கணக்கெடுக்கின்றனர். இதற்காக ஏரியின் ஒரு பகுதியில் வலை விரித்து அதில் சிக்கும் பறவைகளை கணக்கெடுப்பார்கள். அந்த வகையில் இந்த மாதம் இங்கு வருகை தந்துள்ள பறவைகளை அடையாளப்படுத்தி ஆவணப்படுத்தும் பணிகளில் அவர்கள் ஈடுபட்டுள்ளனர்.
Mhm.
Kao onaj idiot prije. Kao Rui.
To je
Ima njih šljukarica što se hvata ovdje.
jedanaest zarez tri.
Ima dve koje su manje, ali
Adriatic கடலை ஒட்டிய பகுதியில் இருக்கும் ஏரியில் மீன்கொத்தி பறவை, வில்லோ வாப்லர்ஸ், ஸ்பாட்டட் ஃபிளைகேச்சர்ஸ் உள்ளிட்ட பறவைகள் இந்த ஆண்டு இங்கு வந்துள்ளன. பறவைகளின் வகைகளை கணக்கெடுத்துவிட்டு அவற்றை விடுவித்து விடுகின்றனர்.
மான் இனத்திலேயே மிகச் சிறியவை இந்த புடு மான்கள்தான். அதிகபட்சமே நாற்பத்தி ஆறு சென்டிமீட்டர் உயரம், எண்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் நீளம், பதினைந்து கிலோ எடைதான் என்றால் இவை எவ்வளவு குட்டியாக இருக்கும் என்று பாருங்கள். தென் அமெரிக்காவை தாயகமாக கொண்ட புடுமான்களில் ஆண்டிஸ் மலைத்தொடரின் சரிவுகளில் காணப்படும் புடுமான்களை சிலியின் மலை ஆடுகள் என்று அழைக்கின்றனர். வடக்கு, தெற்கு என இரு பிரிவுகளால் இவைகளில் தெற்கு புடுமான்கள் சற்றே உயரமானவை. மிதவெப்ப காடுகளில் வாழும் தெற்கு புடுமான்களை ஐ யு சி என் எனப்படும் இயற்கை பாதுகாப்புக்கான சர்வதேச ஒன்றியம் மிகவும் ஆபத்தான விலங்குகளின் பட்டியலில் வைத்துள்ளது. இந்நிலையில் போலந்து தலைநகர் வார்சாவில் உள்ள உயிரியல் பூங்காவில் பராமரிக்கப்பட்டு வரும் புடுமான் இணை பெண்குட்டி ஒன்றை ஈன்றுள்ளது.
மனிதர்களின் பார்வைக்கு அரிதாக தென்படும் இம்மான்களை பூங்காக்களில் காண்பதே அரிது என்ற நிலையில் தங்கள் பூங்காவுக்கு புதுவரவாக மேலும் ஒரு மான் வந்து அதிசயிக்க வைத்திருப்பதாக நிகழ்கின்றனர் பூங்கா நிர்வாகிகள். இதன் மூலம் இதற்கு பெயரை பரிந்துரைக்குமாறு நாட்டு மக்களிடம் சமூக வலைதளம் மூலம் கேட்டு வருகிறது பூங்கா நிர்வாகம்.
உலக அளவில் புகழ்பெற்ற டெலிடப்பீஸ் கார்ட்டூன் தொடரில் வரும் டிங்கி விங்கி, டிப்ஸி, லாலா, போ கதாபாத்திரங்கள் இவை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழில் பிரிட்டன் சிறார்களுக்காக தொலைக்காட்சியில் அறிமுகமான டெலிடப்பீஸ் நூற்று தொன்னூறு நாடுகளில் பல மொழிகளிலும் மாற்றம் செய்யப்பட்டு புகழ் பெற்றது. மகிழ்ச்சி, சோகம், குழப்பம், தோல்வி, துவண்டு போதல், மீண்டு வருதல் என வாழ்க்கையில் சந்திக்கும் சூழல்களை சிறார் உலகுக்கு மகிழ்ச்சியுடன் கடத்தி அனைத்தும் சேர்ந்ததே உலகம் என்ற புரிதலை ஏற்படுத்தியவை டெலிடப்பீஸ். ஓவியம், புகைப்படம், சிற்பம் என பல வகைகளில் பார்த்து மகிழும் வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது டெலிடப்பீஸ் உரிமையை வைத்துள்ள வைல்ட் பிரைன் நிறுவனம். ஓராண்டாக உலக சுற்றுப்பயணம் செய்து வரும் டெலிடப்பீஸ் கதாபாத்திரங்கள் தற்போது லண்டன் சோஹோ கலைக்காட்சி கூடத்தில் மக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளன. பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த பதிமூன்று கலைஞர்கள் இணைந்து உருவாக்கிய படைப்புகள் பார்வையாளர்களை மகிழ்விக்கின்றன. டிசம்பர் மாதம் அமெரிக்காவின் மியாமி, புளோரிடா செல்லும் இவை அடுத்த ஆண்டு ஆசிய நாடுகளில் பயணத்தை நிறைவு செய்கின்றன.
அஜந்தா, எல்லோரா, சித்தன்னவாசல் ஓவியங்களைப் போல சுவரில் சுண்ணாம்புக்காரை பூச்சு பூசி அதன் மீது வரையும் சுதை ஓவியங்கள் இவை. இந்தியாவில் கிமு காலகட்டத்திலேயே அறிமுகமான இவ்வகை ஓவியங்கள் உலகம் முழுவதும் பல நாடுகளிலும் வரையப்பட்டுள்ளன. அந்த வகையில் ஸ்பெயினின் வாலன்சியா நகரில் உள்ள சாண்டோஸ் ஜுவானிஸ் தேவாலயத்தின் சுவர்களிலும் சுதை ஓவியங்கள் தீட்டப்பட்டுள்ளன. இங்குள்ள சுவர்களில் பைபிள் கதைகள் காட்சிகளாக கண்முன்னே விரிகின்றன. வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ஓவியங்கள் சிதைவடைந்து வரும் நிலையில் அதனை சீரமைத்து வரும் தாய்க்கு பாக்டீரியாவை வைத்து உதவி வருகிறார் நுண்ணுயிரியல் பட்டதாரி மகளான பைலர். ஓவியங்கள் உதிராமல் இருக்க அதில் பயன்படுத்தப்பட்ட பசையை அகற்றுவது சீரமைப்பின் முக்கிய சவால். இதனை பாக்டீரியா மூலம் எளிதில் அகற்றுகின்றனர். ஓவியங்கள் மீது பாக்டீரியாவை செலுத்தினால் அவை என்சைம்களை உருவாக்கி பசையின் கூறுகளை உடைக்கும் என்பதால் எளிதில் அவற்றை அகற்ற முடிகிறது என்கிறார்கள். பொதுவாக வெதுவெதுப்பான தண்ணீர் உள்ளிட்ட ரசாயன கரைசல் செய்ய வேண்டிய வேலையை ஒரு நுண்ணுயிரி எளிதில் செய்து விடுகிறதாம்.